P F அட்வான்ஸ் அமௌண்ட்டை ஆன்லைன் மூலமாக எப்படி கிளைம் பண்ணுறது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு சில நேரங்களில் பல்வேறு காரணங்களுக்காக பணம் தேவைப்படலாம். அந்த மாதிரியான நேரங்களில் உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்லேருந்து அட்வான்ஸ் பணத்தை எடுக்கலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்கள் அட்வான்ஸ் பணத்தை கிளைம் பண்ணும்போது அது செட்டில் ஆக ரெண்டு வாரத்திலிருந்து மூணு வாரம் வரைக்கும் ஆகும். ஆனால் நீங்கள் இப்போ அட்வான்ஸ் பணத்தை கிளைம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கிளைம் பண்ண மூணு நாள்ல இருந்து ஏழு நாட்களுக்குள்ள செட்டில் ஆகிடும். இப்போ பிஎஃப் அட்வான்ஸ் பணத்தை எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் உங்களோட மொபைல் அல்லது லேப்டாப்பில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து உங்களோட uan நம்பர் மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவையும் ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு சைன் இனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் second factor authentication page open ஆகும். இப்போ உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட uan அக்கௌண்ட் வந்து லாகின் ஆயிடும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது கீழே சில ஆப்ஷன்ஸ் வரும். இதில் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா கிளைம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்க. அதாவது உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் எந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை ஆட் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து வெரிஃபை ஆகிடும். அடுத்து அது கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கிளைம் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் கிளைம் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கிளைம் பண்ணுறதுக்கான ஃபார்ம்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா PF advance form thirty one அப்படின்னு இருக்கும். இதை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபார்ம் தேர்ட்டி ஒன்னை ஃபில் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வரும். ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் சர்வீஸ், இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை pf account இருக்கோ அது எல்லாமே இந்த இடத்துல லிஸ்ட் ஆகும். நீங்கள் எந்த பிஎஃப் அக்கௌண்ட்டில் அட்வான்ஸ் அமௌண்ட்டை எடுக்க போறீங்களோ அந்த மெம்பர் ஐடியை சூஸ் பண்ணுங்க. அடுத்து அது கீழே இருக்கிற செலக்ட் அட்வான்ஸ் பாரா அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரீசன் ஓப்பன் ஆகும். இந்த ரீசனில் வந்து இல்னஸ் அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் அது கீழே வந்து அமௌண்ட்டை என்டர் பண்ணணும். அதாவது நீங்கள் எவ்வளோ பணத்தை எடுக்க போறீங்களோ அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணுங்க.
நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் எடுக்க போகிறேன், அதனால் பத்தாயிரம் அப்படின்னு டைப் பண்ணியிருக்கேன். டைப் பண்ணிவிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயி அட்ரஸ், அதாவது உங்களோட அட்ரஸை டைப் பண்ணுங்க. உங்களோட ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி டைப் பண்ணுங்க. அடுத்து ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட் மற்றும் பின்கோட் இதையெல்லாம் ஃபில் பண்ணுங்க. அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேங்க் பாஸ்புக் அல்லது செக் லீஃப் அப்லோட் பண்ணணும். நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய பேங்க் பாஸ்புக் அல்லது செக் லீஃப் வந்து ஜேபிஜி அல்லது ஜேபிஇஜி இந்த ரெண்டு ஃபார்மேட்டில் மட்டும்தான் இருக்கணும். அடுத்து இதோட சைஸ் வந்து நூறு கேபிலிருந்து ஐநூறு கேபிக்குள்ளே இருக்கணும். அடுத்து பேங்க் பாஸ்புக் அல்லது செக் லீஃபில் வந்து bank account number, I F S C code மற்றும் நேம் இது எல்லாமே கிளாரிட்டியாக தெரியணும். இந்த இடத்துல வந்து சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி பேங்க் பாஸ்புக்கை அப்லோட் பண்ணுங்க. அப்லோட் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வியூ அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அப்லோட் பண்ண பேங்க் பாஸ்புக் ஓப்பன் ஆகும். இதில் எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து கெட் ஆதார் ஓடிபி அப்படின்ற ஒரு பட்டன் வரும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்ட்ரு பண்ணுங்க. என்ட்ரு பண்ணிட்டு அது கீழே இருக்கிற validate O T P and submit claim form அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு சில செகண்ட்ஸில் உங்களோட கிளைம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். அதுக்கான கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து இந்த இடத்துல தெரியும். அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிளிக் here அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போது நீங்கள் ஃபார்ம் தேர்ட்டி ஒன்னை சக்ஸஸ்ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டீங்க. அடுத்து இதோட ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் மூணாவதா track claim status அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கிளைம் ஸ்டேட்டஸை ட்ராக் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து நீங்கள் கிளைம் பண்ண ஃபார்மோட ஸ்டேட்டஸை செக் பண்ணலாம். மேலும் அது கீழே வந்து நீங்கள் ஏற்கனவே கிளைம் பண்ணதோட டீட்டெயில்ஸும் தெரியும். நீங்கள் கிளைம் பண்ணதுக்கப்புறம் உங்களோட கிளைம் வந்து ஒன் வீக்கில் செட்டில் ஆகிடும். இந்த வீடியோவில் பிஎஃப் அட்வான்ஸ் பணத்தை எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.